வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திரை விமர்சனம் பகுதியில பார்க்க இருக்கக்கூடிய திரைப்படம் லவ்வர். லவ்வர் அப்படின்னு படத்தினுடைய பெயரை சொல்லும் போதே நீங்க எல்லாருமே யூகிச்சிருப்பீங்க, கணிச்சிருப்பீங்க, காதலை பத்தின படம் தான் இது அப்படிங்கிறது. முழுக்க முழுக்க காதலை பத்தி, காதலர்களை பத்தி, கொண்டாட்டமான ஒரு காதலை பத்தி, காதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி, காதல்ல வரவேண்டிய புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை பத்தி பேசக்கூடிய படம் தான் லவ்வர். படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத முதல்ல பாத்திரலாம். படத்தினுடைய நாயகனா மணிகண்டன், படத்தினுடைய நாயகியா கௌரி பிரியா. படத்தினுடைய நாயகி கௌரி பிரியா தன்னோட அலுவலக கொலீக்ஸோட ஒரு பார்ட்டி அட்டன் பண்றாங்க. அந்த நேரத்துல ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க லைஃப்ல நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் கௌரி பிரியா தன்னோட காதலை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த காதல்னா ஆறாண்டு கால காதல். அதை சொல்லும் போதே நாயகி கௌரி பிரியா முகத்துல அப்படி ஒரு சந்தோஷத்தோட கதை தொடங்குது. நாயகி கௌரி பிரியா சொல்றாங்க, நான் முத முதல்ல என்னோட அந்த காதலனை மணிகண்டனை காலேஜ் செகண்ட் இயர்ல பார்த்தேன். அவன் பேரை ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்ல அனௌன்ஸ் பண்ணும்போது மொத்த காலேஜ் சேர்ந்து கைதட்டினாங்க. விஜய் சேதுபதி வாய்ஸ்ல அப்படி பின்னி பெடல் எடுத்தான் அப்படின்னு சொல்றப்பயே அந்த காதல் அரும்புன தருணத்தை பேசுறப்ப அவங்க முகத்துல அவ்வளவு சந்தோஷம் வருது. ஆனா அந்த நேரத்துலதான் அவங்க காதலன் மணிகண்டன் கிட்ட இருந்து போன் காலும் வருது. அது வரைக்கும் சந்தோஷமா பேசிட்டு இருந்த கௌரி பிரியா முகத்துல அப்படி ஒரு பரபரப்பு, அப்படி ஒரு பதட்டம், அப்படி ஒரு பயம். காதல்ல அன்புதான பிரதானமா இருக்கணும். காதலனை பார்த்து பயம் வந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு லைன்ல நூல் எடுத்துதான் மொத்த படத்தையும் சுவாரஸ்யம் குறையாம கொடுத்திருக்காரு அறிமுக இயக்குனர் பிரபுராம் வியாஸ். அந்த வகையில அறிமுக இயக்குனர் பிரபுராம் வியாஸ் தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஆரோக்கியமான வரவு அப்படின்னே நம்ம சொல்லிடலாம். படம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, காதலர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை அது ஒண்ணுதான் அடிநாதமா எடுத்திருக்காங்க. காதல் எப்பொழுதுமே ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன அடையாளம்னா ஒரு வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது மாதிரி அந்த ரெண்டு பேருக்கும் இடையில, காதலர்களுக்கு இடையில பயங்கரமான பிரச்சனைகள் இருக்கும், ரொம்ப ஈகோ கிளாஸ் இருக்கும், ரொம்ப துல்லியமான பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து அன்பு மட்டுமே பிரதானமா இருக்கும். அந்த அன்பையும் பயத்தையும் ஒரு சேர காட்சிப்படுத்தின இடத்துலையும் இயக்குனர் ஜெயிச்சிருக்காரு. இதுல அட்டகாசமான நடிப்பு வழங்கியிருக்கிறது யாருன்னா நடிகர் மணிகண்டன். நடிகர் மணிகண்டனும் நாயகி கௌரி பிரியாவும் போட்டி போட்டு நடிச்சிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேருமே பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்ந்த நடிப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இந்த படத்துல மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவா நாயகனுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை அவரை ரொம்பவே அழகா துரத்துது. வேற ஒண்ணும் இல்ல, அவரும் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. இருந்தாலும் படிச்ச படிப்புக்கேற்ற வேலைக்கு போகணுங்கிறத விட சொந்தமா சுயதொழில் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக அவங்க அம்மா போஸ்ட் ஆபீஸ்ல வாங்கி வேலை பார்த்த சம்பளத்துல இருந்து கொஞ்சம் தொகையை கொடுக்குறாங்க. அந்த தொகையும் அவர் கொடுத்து பணத்தை விட்டுட்டாரு. இப்படியான ஒரு ஏமாற்றம் சூழ்ந்த ஒரு மனிதர். இந்நிலையில காதலி அழகா ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறாங்க.
எப்பொழுதுமே அவங்கள விட நம்ம ஒரு உயரம் கம்மி அப்படிங்கக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை அவரை துரத்துது. அதனால அந்த காதலி யாருக்கிட்ட பேசினாலும் நம்மளை விட்டு போயிடுவாங்களோன்னு சந்தேகப்படுறது. ஒரு இடத்துல அவங்க விட்டுட்டு ஒரு டூர் போனா கூட ஐயோ இவங்க இங்க போயிருக்காளே என்ன நடக்குமோங்கிற பதட்டப்படுறதுன்னு அந்த மொத்த பதட்டத்தையும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு காதலன் என்ன வகையான ரியாக்ட பண்ணுவானோ, ஒரு வேலை இல்லாத இளைஞன் என்ன வகையான ரியாக்ட் பண்ணுவானோ அது அத்தனையும் கணக்கச்சிதமா பண்றாரு மணிகண்டன். படம் முழுவதுமே பீடி குடி சிகரெட் குடிக்கிறது, கஞ்சா புகைக்கிறது, மது ஆல்கஹால் மாதிரியான விஷயங்களா இருக்கலாம். இப்படி எல்லாமே விரவி கணக்கு. அந்த விதத்துல இயக்குனர் வந்து எதையுமே மிகைப்படுத்தாம மனித வாழ்க்கையில என்ன இருக்குமோ அதை நேர்த்தியா பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு விளிம்பு நிலை குடும்பத்தில இருந்து அப்பா குடிகாரரு, அப்பா பருத்திவீரன் சரவணன் நடிச்சிருக்காரு மணிகண்டனுக்கு அப்பாவா. அவருக்கு வீட்டுல பிறந்த ஒரு பையன், அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மையப்படுத்தி அந்த காட்சிகளை செதுக்கின விதமும் ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அந்த காட்சிகளுக்கு ரொம்பவே வலு சேர்த்து உண்மையிலே அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற நடிப்பை கொடுத்திருக்கிறது யாருன்னா மணிகண்டன் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதெல்லாம் விட சொல்லிட்டு போனா பத்தாது, என்கிட்ட உங்ககிட்ட நான் பெர்மிஷன் கேட்டு போகணும்னு நீ எதிர்பார்க்கிற அப்படிங்கக்கூடிய அந்த ஒற்றை ஈகோ, ஏன் என்னை என்கிட்ட சொல்லிட்டு போல அப்படின்னு கேட்கும்போது மணிகண்டன் கேட்கிறப்ப நீங்க சொல்லிட்டு போகணும்னு எதிர்பார்க்கல, பெர்மிஷன் கேட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு ஈகோவை மட்டுமே மையப்படுத்தி ஒட்டுமொத்த காதலையும் அழகாக்கியிருக்காங்க இந்த படத்துல. படத்துல காதல் மட்டும்தான் பிரதானமாக இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க முடிகிறது. அந்த வகையில காதலர்களுக்கான படமாகவும் காதல் கொண்டாடப்பட வேண்டிய படமாகவும் இந்த படத்தை வடிவமைச்சிருக்காங்க. கோபம் எவ்வளவு உச்சத்துல இருந்தாலும் சரி படக்கென செட்டில் ஆகிறது எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல்ல மட்டும்தான். அது அந்த வகையில ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருது, ஒவ்வொரு முறையும் சண்டை வருது, சண்டை வர்றப்பெல்லாம் அது ஒரு வகையில செட்டில் ஆயிருது, அதுக்கு பின்பு மறுபடியும் சண்டை வருதுங்கிற காட்சிகள் ரிப்பீட்டா தோணுனா கூட அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையா இருக்கு. பல இடத்துல ஆடியன்ஸ் வந்து ஓ இப்படிதானே நம்ம லைஃப்லயே நடந்துச்சு, ஓ அவகிட்ட நம்ம இந்த நேரத்துல சாரி கேட்டிருக்கணும்ல, சரி நம்ம காதலன் கிட்ட நம்ம இந்த நேரத்துல கோவப்பட்டு இருக்க கூடாதுல்ல, இங்க திவ்யா எப்படி ரியாக்ட் பண்ணாங்களோ, திவ்யாங்கிறது கௌரி பிரியா கதாபாத்திரத்தினுடைய பேர், அது மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணிருக்கலாமே, மணிகண்டன் மாதிரி இதுல ரியாக்ட் பண்ணவே கூடாது அப்படிங்கக்கூடிய வகையில கேரக்டரை ஒவ்வொருத்தருமே ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகுறதையும் நம்மளால பார்க்க முடிச்சு. இன்ட்ரோல்ல பாப்கார்ன் கூட சாப்பிட்டுக்கிட்டே யங்ஸ்டர்ஸ் ஒரு டூ கே கிட்ஸ் கொஞ்சம் பேர் பேசுறப்ப ஆமல்ல ஏன் என் ஆள் இப்படிதான் மாப்பிள, ஏன் நான் கூட இந்த இடத்துல இப்படிதான் செஞ்சேன் அப்படிங்கக்கூடிய பேசக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிச்சு. அது அந்த வகையில படத்தினுடைய பலம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். படத்துல எதெல்லாம் பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய பலம் சேர்க்கிறது சான் ரோல்டனுடைய இசை தான் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். படத்தினுடைய பின்னணி இசை பெரிய அளவுல சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் முழுவதும் அந்த காதலை சொல்லக்கூடிய இடமா இருக்கலாம், காதலுடைய வலியை கடத்தக்கூடிய இடமா இருக்கலாம், எல்லா இடத்துலயுமே அந்த ஓசையை விட குரலை விட அந்த இசை வந்து தூக்கலா அந்த வலிய, வேதனைய, மகிழ்ச்சிய, துக்கத்தை, சந்தோஷத்தை எல்லாத்தையுமே அழகா கடத்துது. அதுலயும் அந்த படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய உசுர உருகி எடுக்குதே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் ரொம்ப மீண்டும் மீண்டும் முணுமுணுக்க தோன்றக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ஸ்ரேயா கிருஷ்ணாவினுடைய ஒளிப்பதிவும் மிக அருமையா இருக்கு. சாதாரண ஒரு டியோ பைக்ல தான் மணிகண்டன் சுத்துறாரு. ஆனா அந்த டியோ பைக்கோட முகப்பை காட்டுற அழகுல இருந்து கிளைமேக்ஸ்ல ஒரு புல்லட் பைக்கை காட்டுற அழகு வரைக்குமே ஒளிப்பதிவை பத்தி தனியாவே நம்ம ஒரு வீடியோ பண்ற அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அந்த வகையில அறிமுக இயக்குனரும் இந்த படத்துல ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். லவ்வர் கட்டாயம் ஒரு முறை எல்லாருமே தியேட்டர்ல போய் பார்க்கக்கூடிய படம் தான். எல்லா வயதினருக்குமான படமான்னு கேட்டா டூ கே கிட்ஸ் ரொம்ப கனெக்ட் ஆவாங்க. ஆஹ் கொஞ்சம் நடுத்தர வயது உள்ளவர்கள் கூட ஓ அடுத்த தலைமுறை இப்படிதான் இருக்காங்க அப்படிங்கிறத பேசுறதையும் பார்க்க முடியுது. மற்றபடி லவ்வர் டூ கே கிட்ஸுகளுக்கான கொண்டாட்டம் என்றால் மிகையாகாது. டூ கே கிட்ஸுகளுக்கான திரையரங்க திருவிழா லவ்வர். நன்றி, வணக்கம்.